திருப்பூர் மாவட்டத்துல Rithanya அவங்களோட மரணம் இன்னும் மர்மமாவே இருக்கு. அவங்க இறந்ததுக்கான சாலிடான ரீசன் இன்னும் எந்த இடத்துலயுமே கொஞ்சம் கூட லீக் ஆகல. ஆனா அவங்க அம்மா குடுக்கிற ஒரு சில பேட்டிகள்ல ஒருவேளை இந்த பிரச்சனையா தான் இருக்குமோ அப்படின்னு ஒரு சில விஷயங்கள் வந்து நம்மளுக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு வகையில இருக்கு. அவங்க அம்மா நிறைய விஷயத்த மறைச்சிருக்காங்க. ஆனா இப்ப கொஞ்சம் கொஞ்சமா வெளியே சொல்றாங்க. Rithanya அவங்களோட பிறப்புறுப்புல நிறைய காயங்கள் இருந்ததாகவும், அவங்களோட உடம்புல இடுப்புல இந்த மாதிரி இடங்கள்ல அதிகமா காயங்கள் இருந்ததாகவும் கொஞ்சம் கொஞ்சமா ஒரு லீக்ஸ் வந்து வெளியே வருது. என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவரோட ஹஸ்பண்ட் கவின், அதாவது சில பல எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் என்ன சொல்றாங்க இந்த விஷயத்த பார்த்துட்டு அப்படின்னா, மேரிட்டல் ரேப்பா இந்த விஷயம் இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. மேரிட்டல் ரேப் அப்படின்னா என்ன அப்படின்னா, அவங்க வீட்டுக்காரர் அதாவது கணவர் வந்து கவின் வந்து என்ன பண்ணிருக்கான் அப்படின்னா, Rithanya அவங்களுக்கு ஒருவேளை அந்த மாதிரி விஷயங்களை டார்ச்சர் கொடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி சந்தேகம் ஏற்படுது. இதுக்கெல்லாம் காரணம் ஒரு பாயிண்ட் இருக்கு. என்ன பாயிண்ட் அப்படின்னா, கவின் அவரோட அப்பா வந்து அவங்க சொந்த மருமக Rithanya கிட்ட என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, என் பையன் வந்து உன்கிட்ட கொஞ்சம் நிறைய விஷயங்களை எதிர்பார்க்கிறாமா, அவனை கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சன் பண்ணு அப்படின்ற மாதிரி கவினோட அப்பா வந்து Rithanya அவங்க கிட்ட சொன்னதா Rithanya அவங்களே அந்த வாய்ஸ் கிட்டத்தட்ட ஒரு ஆறு ஏழு வாய்ஸ் வந்து வெளியே லீக் ஆச்சுல, அவங்க இறக்குறதுக்கு முன்னாடி வெளியே அவங்க அப்பாவுக்கு சென்ட் பண்ண வாட்ஸ்அப் மெசேஜஸ் அதுல அந்த விஷயங்கள்லாம் மென்ஷன் ஆயிருக்கு. சோ இது மூலியமாவே தெரியுது. ஏன்னா கவினோ Rithanyaவோட அம்மா என்ன சொல்றாங்க, பிறப்புறுப்புல காயம் இருக்குன்னு சொல்றாங்க. ஆஹ் கவினோட அப்பா வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, என் பையனை கொஞ்சம் சாட்டிஸ்பாக்சன் பண்ணுமா அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சோ இந்த விஷயத்தெல்லாம் அவங்களுக்கு தாங்கிக்க முடியாம மேபி அவங்க தற்கொலை அப்படின்ற ஒரு விஷயத்த கையில எடுத்திருக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு சந்தேகம் ஏற்படுது. இந்த மேரிட்டல் ரேப் அப்படின்னா என்னடா ஜீரா அப்படின்னு உங்களுக்கு இப்போ ஒரு டவுட் வரலாம். சில பேருக்கு என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு சில ஆசைகள் இருக்கும். அதாவது இந்த ஸ்பைடர் படத்துல வந்து நம்ம எஸ் ஜே சூர்யா வந்து யாராவது கஷ்டப்படுறவங்கள பார்த்தா அதை பார்த்து அப்படியே அப்படியே சந்தோஷப்படுவார்ல, அது மாதிரி ஒரு விஷயத்துல ஒருத்தவங்களை டார்ச்சர் பண்றதுல அவங்களுக்கு சந்தோஷம் கிடைக்கும். எடுத்துக்காட்டுக்கு உடல் உறவுல கூட. இது நீங்க எந்த மாதிரி அப்படின்னா, பிப்டி ஷேட்ஸ் ஆஃப் கிரே அப்படின்ற மாதிரி ஒரு ஹாலிவுட் படம் இருக்கு. அதுல மூணு சீசன் இருக்கு. அந்த மூணு சீசன்ல என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு கப்புள் வந்து என்ன சொல்லுவாங்க, அதாவது ரொம்ப ராவா இருக்கும் அந்த படம். எந்த மாதிரி அப்படின்னா, அதுல வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, ஹீரோ வந்து என்ன பண்ணுவாருன்னா, ஹீரோயினை பார்த்து ஆஹ் அந்த மாதிரி விஷயங்களை அவர் வந்து டார்ச்சர் பண்ணி ஆஹ் அவங்க கூட உடல் உறவுல ஈடுபடுவாங்க. அப்படி ஈடுபடும் போது அவங்களுக்கு வந்து இருக்கிறதுலே உச்சக்கட்ட சந்தோஷம் அந்த விஷயத்துல வந்து கிடைக்கும். அந்த விஷயத்த கவின் வந்து Rithanya கிட்ட எதிர்பார்த்து அவங்க இந்த மாதிரி Rithanyaவை டார்ச்சர் பண்ணியிருக்கலாம், இந்த மாதிரி விஷயத்துக்கு ஃபோர்ஸ் பண்ணியிருக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க சொல்றாங்க. சரி, இந்த மாதிரி விஷயம் உள்ள ஒரு நபரை வந்து எப்படி நீங்க கண்டுபிடிக்கலாம் அப்படின்றது ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிச்சிடலாம். ஒருவேளை நீங்க லவ் பண்ற பையன் கிட்ட இந்த மாதிரி ஒரு கேரக்டர் உள்ள பையன் தான் இவன் அப்படின்றத நீங்க எப்படி ஈஸியா கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா, ஒண்ணும் இல்ல, நீங்க உங்க ஒய்ஃப் கூட ஒண்ணும் இல்ல, நீங்க உங்க பாய் ஃப்ரெண்ட், ஒரு கேர்ள்ஸ்க்கு ஒரு கேர்ளுக்கு நான் வந்து உங்களுக்கு அட்வைஸ் சொல்றேன். நீங்க உங்களோட பாய் ஃப்ரெண்டு கூட பைக்ல போயிட்டு இருக்கீங்க. பைக்ல போயிட்டு இருக்கும்போது எதிர்த்தாப்புல ஒருத்தன் வந்து டக்குன்னு இடையில இடிச்சிட்டான்னா அவன் வந்து அடிக்க கை ஓங்குறான் அப்படின்னா உங்களையும் அடிக்க அவன் கை ஓங்க தயங்க மாட்டான். அது மட்டும் இல்லாம ஃப்ரெண்ட்ஸ் கூட ஜாலியா கெட்ட வார்த்தை பேசுறான் அப்படின்னா உங்களை அவன் ஏதாவது ஒரு சூழ்நிலை எப்படிதான் அவன் நல்லவனா நடிச்சாலும் ஒரு நேரத்துல உங்ககிட்ட அவன் கெட்ட வார்த்தைய பேச ஆரம்பிப்பான். அது மாதிரி ஒருத்தவன் இந்த மாதிரி அடுத்தவங்களை துன்புறுத்துறது மூலியமா ஒருத்தவன் சந்தோஷப்பட்டான் அப்படின்னா அவன் உங்ககிட்ட இந்த மாதிரி மேரிட்டல் ரேப் அப்படின்ற ஒரு விஷயத்த கண்டிப்பா உங்ககிட்ட எதிர்பார்ப்பான். அப்படிப்பட்ட கேரக்டரா கவின் இருக்க நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா அவங்க அம்மா ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான் பிறப்புறப்புல நிறைய காயங்கள் இருக்கு. அவங்க மாமனார் வந்து என் பையனை நீ சாட்டிஸ்பாக்சன் சொல்லு அப்படின்ற மாதிரி ஒரு விஷயங்கள் இருக்கட்டும். அப்படி அரேஞ்ச் மேரேஜ்ல இந்த மாதிரி விஷயங்களை ஒரு பொண்ணு வந்து ஒரு பையன் கிட்ட கண்டுபிடிக்கவே முடியாது. ஏன்னா மேக்சிமம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு பையன் இந்த மாதிரி கேரக்டர் உள்ள நபர் அப்படின்றத கண்டுபிடிக்கிறதுக்கு குறைஞ்சது ரெண்டு வருஷம் அவன் கூட பழகுனா தான் இந்த மாதிரி கேரக்டர் உள்ள நபர் தான் இவன் அப்படின்ற மாதிரி நம்ம வந்து ஒரு ஐடியாவுக்கு வர முடியுமா? ஒரு பொண்ணுங்களால அதை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி அதை ஃபீல் பண்ண முடியுமா? ஆனா அரேஞ்ச் மேரேஜ்ல என்ன பண்றாங்க, ஒரு மாசத்துக்கு முன்னாடி ஒரு பையனை பாக்குறாங்க, ரெண்டு நாள் பத்து நாள்ல நிச்சயம் வைக்கிறாங்க, ப-, பதினஞ்சாம் நாள் கல்யாணம் முடிச்சிடுறாங்க. இப்ப இந்த மேட்ரிமோனி, தமிழ் ஷாடி டாட் காம் இந்த மாதிரி எல்லாம் வந்து அதோட ரொம்ப ஸ்பீடா போயிருது. இன்னைக்கு பாக்குறாங்க, நாளைக்கு கல்யாணம் முடிச்சிடுறாங்க. ஓ, நல்ல வ-, இதா இருக்கு, நல்லா பணக்காரங்களா இருக்காங்க, நிறைய சீர் கொடுக்குறாங்க, நிறைய நகை போடுறாங்க, நிறைய வரதட்சணை கிடைக்குது அப்படின்ற மாதிரி. ஆனா அவன் எந்த மாதிரி கேரக்டர் அப்படின்றத அனலைஸ் எல்லாம் பண்றது இல்லை. இவங்களுக்கு தேவை நம்ம வீட்டுல ஒரு பொண்ணு இருக்கு, அந்த பொண்ணை எப்படியா தள்ளி விட்டுறோம்னா அவங்க கிட்ட நிறைய காசு இருக்கு, ஓகே நல்லா பாத்துக்குவான், அவ்வளவுதான். கோடி கோடியா ரெண்டு குடும்பத்திலையும் காசு இருந்துச்சு. Rithanya குடும்பத்துக்கிட்டே இருந்துச்சு, கவின் குடும்பத்திலேயே இருந்துச்சு. அந்த கவின் அப்படின்றவன் வேலைக்கே போக மாட்டான். அவனுக்கு மாசம் மாசம் வீட்டு வாடகையே வந்து, அதாவது வீட்டு வாடகை இல்ல, இந்த மாதிரி பில்டிங்ஸ் எல்லாம் நிறைய வாடகை விட்டுருக்காங்க, அதுவே கிட்டத்தட்ட ஒரு டுவெண்ட்டி லேக் மேல இன்கம் வருது. சோ இப்படிப்பட்ட ஒருத்தவன்ட்ட இவ்வளவு பெரிய ஒரு நல்ல ஒரு பொண்ணை வளர்த்து கொடுத்தா அவன் இந்த மாதிரிதான் பண்ணுவான். அவன் அது மட்டும் இல்லாம அவன் அதிகமா வந்து பசங்க கூடயும் பேச மாட்டான், பழக மாட்டான், பொண்ணுங்க கூடயும் அதிகமா வந்து என்ன சொல்றது பேச மாட்டானா. அப்ப அப்படிப்பட்டவனோட ஒரு மைண்ட் செட் வந்து நீங்க வந்து எந்த மாதிரி இருக்கும் அப்படின்றத நீங்க நினைச்சு பாருங்க. ஏன்னா ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணுகிட்ட அதிகமா பேசி பழகுனாதான் அவன் வந்து ஒரு பொண்ணுங்களுக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் எல்லாம் இருக்கு, அவன் பொண்ணுங்கன்னா இவ்வளவுதான், நம்ம இவங்களை வந்து இப்படிதான் ஹேண்டில் பண்ணணும் அப்படின்றது தெரியும். அவன் எதுவுமே பார்க்காம எல்லாமே மொபைல்லே பார்த்து பார்த்து அவன் ஓவரா எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சிட்டான். சோ அப்படி எக்ஸ்பெக்ட் பண்ணி வச்சதுக்கெல்லாம் அவங்க மனைவி Rithanya கிட்ட அவங்க ட்ரை பண்ணும்போது இந்த மாதிரி ஒரு பிரச்சனை நடந்திருக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. சரி, ஓகே, பசங்க மட்டும்தான் இந்த மாதிரி கேரக்டர் உள்ள ஒரு பேசிஸ்ல பசங்க இருப்பாங்களா அப்படிங்கன்னா கிடையவே கிடையாது. இது முழுக்க முழுக்க பொய்யான ஒரு விஷயம். பொண்ணுங்களுக்கும் இதே ஃபீலிங்ஸ் இருக்கும். அதாவது தன்னோட பாய் ஃப்ரெண்டையோ தன்னோட கணவரையோ டார்ச்சர் பண்ணி அவங்க வந்து உடல் உறவு கொள்றதுல அவங்களுக்கு உச்சக்கட்ட சந்தோஷத்தை அடைவாங்க அப்படின்ற மாதிரி அறிவியல் வந்து சொல்லுது. சோ இது நான் இப்ப இவ்வளவு நேரம் பசங்களுக்கு எந்த மாதிரி சொன்னனோ அந்த எல்லா விஷயமுமே பொண்ணுங்களுக்கும் அப்படியே மேட்ச் ஆகணும். சோ இதுல இருந்து என்ன தெரியுது அப்படின்னா, நல்லா வரதட்சணை கிடைக்குது, நல்லா க-, க-, பையனா இருக்கான், நல்லா காசு உள்ள பையனா இருக்கான் அப்படின்றத பார்த்து கல்யாணம் பண்ணாம அவங்களுக்கு கொஞ்சம் பழகுறதுக்கு டைம் கொடுக்கணும். இப்ப நீங்க அரேஞ்ச் மேரேஜாவே இருந்தா கூட ஃபோன் நம்பரை ஷேர் பண்ணுங்க. அது இப்ப மேக்சிமம் நடக்குது. ஆனா அந்த மாதிரி எந்த மாதிரி பேசிக்கிறாங்க அப்படின்னா, மேக்சிமம் ஒருத்தவன் வந்து அவனோட ஃபுல் கேரக்டர் ரிவீல் பண்றதுக்கே ஒரு பையனா இருந்தாலுமே பொண்ணா இருந்தாலுமே என்ன ஆகும்னு பார்த்தா லவ் டுடே படம் மாதிரி மொபைல் வந்து இப்படி எக்ஸ்சேஞ்ச் பண்ணி விட்டுருவோம். அப்பதான் அவனோட கேரக்டர் என்ன, அவன் எந்த மாதிரி ஒரு மனநிலைமையில இருக்கான் அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபீல் பண்ண முடியும். ஆனா நம்ம அதை பண்றது இல்ல. என்ன பண்றாங்க அப்படின்னா, பொண்ணுக்கு பையனை பிடிச்சிருக்கு, பையனுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, ஓகே நம்ம வந்து இப்ப வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா கல்யாணம் பண்ணி வச்சிடலாம், நம்பரை ஷேர் பண்ணிக்கோங்க, கொஞ்ச நாள் பேசுங்க அப்படின்னு. ஒரு பத்து நாள் பேசுறாங்க, இருபது நாள் பேசுறாங்க, ஒரு மாசம் பேசுறாங்க, ரெண்டு மாசம் பேசுறாங்க, ஆறு மாசம் கூட பேசுறாங்க. ஆனா அந்த ஆறு மாசத்துல அவங்களோட உண்மையான கேரக்டர் வெளியே வருமா அப்படின்னு கேட்டா கண்டிப்பா வராது. ஏன்னா அது முழுக்க முழுக்க நடிச்சுட்டு தான் இருப்பான், அந்த பொண்ணும் நடிச்சுட்டு தான் இருக்கும். அந்த பொண்ணு பொண்ணு வந்து எத்தனை பையன் கிட்ட பேசுன்னு சொல்லி அந்த பொண்ணு பையன் கிட்ட சொல்ல மாட்டான். இந்த பையன் வந்து நான் எத்தனை பொண்ணுங்க கிட்ட பேசுறேன் அப்படின்றத அந்த பொண்ணுகிட்டயும் சொல்ல மாட்டான். சோ அந்த ஆறு மாசமா அவங்க நடிச்சு நடிச்சே காலத்தை ஓட்டி கடைசியில கழுத்துல தாலியை கட்டி அந்த அதுக்கப்புறம் ஒரு ஆறு மாசம் ஓடினதுக்கு அப்புறம் அவங்களோட கேரக்டர்லாம் கொஞ்சம் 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 கொஞ்சமா வெளியே வரும்போது என்ன ஆகும் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனைகள் வரும். இந்த Rithanya அவங்களோட பிரச்சனை வந்து ரொம்பவே ஏத்துக்கிறவே முடியாத ஒரு பிரச்சனை. ஏன்னா அவங்க வந்து எல்லாருமே சொன்னாங்க, இந்த நம்ம வந்து எந்த மாதிரிலாம் அந்த பையனை எக்ஸ்பெக்ட் பண்ணோம்னா அந்த மாதிரி அவங்க நல்லவங்களே கிடையாது, அவங்க ஃபேமிலியே வந்து டோட்டலா வந்து நம்மளை ஏமாத்திட்டாங்க, காசுக்காக மட்டும்தான் நம்மளை வந்து கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்ற மாதிரி அவங்க பொண்ணு வந்து அவங்க அப்பாவுக்கு லாஸ்டா அனுப்புன அந்த வாய்ஸ் மெசேஜ்ல எல்லாமே தெள்ள தெளிவா இருக்கு. அவங்க வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா, அதாவது தென்னை மரத்துக்கு தொளிக்கக்கூடிய ஒரு களைக்கொல்லி மருந்துகளை வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வாங்கிட்டு போய் தனியா கார் எடுத்துட்டு போய் அவங்க அவுட்டர்ல அவங்க வந்து இந்த மாதிரி அந்த மாதிரி பாய்சனை சாப்பிட்டு அவங்களோட உயிரை வந்து விட்டுட்டாங்க. அவங்க அம்மா வந்து பார்க்கும்போது அந்த காடே அலறிச்சு, நான் உன்னை எப்படி எல்லாம் பாத்துக்கிட்டேமா, நான் முத்தம் கொடுத்தா தூங்கிட்டு இருக்கோம், முத்தம் கொடுத்தா நீ எந்திரிச்சிருவேன்னு, நான் உன்னை வந்து முத்தம் கூட கொடுக்க விட மாட்டேன், அந்த மாதிரி உன்னை வளர்த்தேன், இப்ப நான் முத்தம் கொடுக்குறேன் நீ எந்திரிமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து அந்த காடே கதற அளவுக்கு அழுதாங்க. கோடி கணக்குல நாலு கோடி ரூபாய்க்கு வீடு இருக்கு, கிட்டத்தட்ட மூணு கோடி ரூபாய்க்கு நகை போட்டிருக்காங்க, எண்பது லட்சம் ரூபாய்க்கு வால்வோ காரு, இவ்வளவு பண்ணியும் ஒரு பொண்ணு, அந்த பொண்ணு அவ்வளவு அழகா இருக்காங்க, அவங்க Rithanya அவங்களும் அவ்வளவு சூப்பரா இருக்காங்க, அவ்வளவு அழகா இருக்காங்க. இவ்வளவு விஷயங்களை பண்ணி கொடுத்துமே ஒருத்தவனால அந்த பொண்ணை வந்து ஒழுங்கா வச்சு பாத்துக்க முடியல அப்படின்னா அவனை மாதிரி ஒரு முட்டா பையன், அவனை மாதிரி ஒரு அறிவு இல்லாதவன், அவனை மாதிரி வந்து எப்படி சொல்றது, மனுஷன் அப்படின்ற அந்த கேரக்டர் பேசிஸ்ல வரமாட்டான். மிருக மிருகத்தையும் தாண்டி, ஏன்னா மிருகம் கூட இந்த மாதிரி விஷயங்களை வந்து ஈடுபடாது. அவன் வந்து அவனோட என்ன சொல்ற ஒரு மனிதன் அப்படின்ற ஒரு ஆறிவு ஆறறிவுல மனிதத்தன்மையை இழந்துட்டான். விலங்கு அப்படின்னு சொன்னாலும் அதுலயும் ஏத்துக்கிற முடியாது. ஏன்னா விலங்கு அப்படின்ற ஒரு தன்மையில ஏத்துறான். இவன் வந்து ஒரு சைக்கோ, அதாவது என்ன சொல்றது, இவன் வந்து யாருக்கு இனிமே அவனுக்கு வந்து எத்தனை பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வச்சாலுமே வந்து அந்த பொண்ணை ஒழுங்காவே வச்சு பாத்துக்கிற மாட்டான். அந்த பொண்ணு என்ன சொன்னாங்க அப்படின்னா, என்னால வேற கல்யாணமும் பண்ணிக்க முடியாது, அந்த வாழ்க்கையை என்னால நினைச்சு கூட பார்க்க முடியாது அப்படின்ற அளவுக்கு அவங்க வந்து வாய்ஸ் போட்டிருந்தாங்க. ஏன்னா ஆஹ் அந்த அளவுக்கு அவங்க வந்து ஒரு நல்ல கேரக்டர் உள்ள பொண்ணுன்னு நினைக்கிறேன். ஏன்னா அதான் இவனை தவிர வேற எந்த பையனையும் நான் இனிமே வாழ் வாழ்க்கையில நினைச்சு இனிமே என்னால வாழ முடியாது, திருமணம் உங்க வீட்டுக்கும் நான் வந்து வாழ முடியாது. அப்ப இந்த சொசைட்டி இன்னொன்னு என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த சொசைட்டி ஒரு பொண்ணுங்க மேல கொடுக்குற ஒரு ப்ரெஷர். எந்த மாதிரி ப்ரெஷர் அப்படின்னா, டைவர்ஸ் பண்ணிட்டு வாழ்ந்தா அந்த உலகம் வந்து தப்பா பேசும், இந்த சமுதாயம் தப்பா பேசும் அப்படின்ற மாதிரியும் இப்ப இந்த மாதிரி என்ன சொல்றது, ஆஹ் இவ்வளோ இந்த சொசைட்டி கொடுக்குற ப்ரெஷரை தாங்கிக்கிட்டு ஆஹ் வந்து ஒரு குடும்பத்தை ரன் பண்ணணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா, அதுக்கு சிம்பிளா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். அவனையும் பிடிக்கல, அவனையும் டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணம் பண்ணிட்டு போகலாம். அதான் நான் போன வீடியோல சொன்னேன். இவ்வளவு ப்ரெஷரை தாங்கிட்டு ஒருத்தன் கூட இருக்கிறதுக்கு, இல்ல ஒரு ப்ரெஷரை தாங்கிட்டு ஒரு பொண்ணு கூட இருக்கிறதுக்கு, நீங்க சிம்பிளா டைவர்ஸ் பண்ணிட்டு இன்னொரு கல்யாணத்தை தேடி போகலாம். அதுக்கும் இந்த மாதிரி ஆஹ் ரித்தன்யாவோட கணவர் மாதிரி ஒரு பிச்சைக்காரன், பிச்சைக்காரன் சொல்ல முடியாது, அவன் கோடீஸ்வரன் தான், அவன மாதிரி ஒரு பைத்தியக்காரங்கிட்ட வாழ்றதுக்கு சும்மாவே இருந்தலாம். நீங்க என்ன நினைக்கிறீங்க இந்த மாதிரி ஒரு பிரச்சனைகளை பத்தி, முக்கியமா இந்த மேரிட்டல் ரேப் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம நம்ம கவர்மெண்டோட ரூலே என்ன அப்படின்னா, நீ கல்யாணமே பண்ணியிருந்தா கூட ஒரு பொண்ணோட சம்மதம் இல்லாம அந்த பொண்ணை தொட்ட அப்படின்னா அது வந்து ஆஹ் கற்பழிப்புக்கு சம்பந்தம் இது ஈக்குவல் தான் அப்படின்ற மாதிரி தான் லாவே இருக்கு. ஸோ அது நம்ம எல்லாத்துக்குமே நல்லாவே தெரியும். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். அதுவரை நம்ம சேனலை முடிஞ்ச சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, நிறைய பேருக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. ஏன் அப்படின்னா நீங்க ஷேர் பண்ணீங்க அப்படின்னா நான் இன்னும் டெய்லி இந்த மாதிரி நிறைய கண்டென்ட் வந்து மேக் பண்றதுக்கு ஒரு மோட்டிவேஷனலா இருக்கும். நான் இன்னும் சூப்பராக டாடா பை.